Hi my dear friends and families, welcome to craft tamil channel. இன்றைக்கி வந்து இந்த மாதிரி கார்ட்போர்ட்லாம் யூஸ் பண்ணி தான் ஒரு கிராஃப்ட் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு கார்ட்போர்டு எடுத்துகிட்டு அதை ஃப்ரேம் மாதிரி சைடில் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்கேலோட அகலத்துக்கு இந்த மாதிரி மார்க் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் அதை கட் பண்ணணும். சென்டராக இருக்கிற சைஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மொபைல் ஃபோன் வைக்கிற அளவுக்கு இருக்கணும். அதையும் பார்த்து கரெக்டாக மெஷர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மொபைல் ஸ்டாண்டு மாதிரி தான் ரெடி பண்ண போகிறோம். பட் வந்து கொஞ்சம் சைட்லலாம் ஃப்ரேம் மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் பெரிய ஸ்டாண்டு மாதிரி பண்ண போகிறோம். கிட்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும் கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு வச்சிங்கன்னா. ஸோ ஓகே, இப்போ வந்து ஃப்ரேம் நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. நாங்கள் வந்து ஸ்கை ப்ளூ எடுத்துருக்கோம். ஸோ அந்த பேப்பர் எடுத்துகிட்டு நம்ம கவர் பண்ணிக்கலாம். ஃபெவிகால் போட்டும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா ஃபெவிஸ்டிக் இருந்துச்சுன்னா அதை போட்டு கவர் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபெவிகால் வச்சு கவர் பண்ணும்போது இந்த மாதிரி அங்கங்கே லைட்டாக திட்டு திட்டாக இருக்கும். ஃபெவிகாலே வச்சு ஒட்டினாலும் கொஞ்சம் கம்மியாக போட்டு ஒட்டிடுங்க, ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக சைடில் கவர் பண்ணிவிட்டு சென்டராக இருக்கிறத வந்து அப்படியே எக்ஸ் மாதிரி கட் பண்ணி அதையும் சைடில் மடிச்சு விட்டு ஒட்டிக்கோங்க. நீங்கள் நார்மலாக ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணுறீங்கன்னா கூட இந்த மாதிரி ஒரு ஐடியாவில் பண்ணலாம். ஒரு ஃப்ரேம் மேக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் கவர் பண்ணிவிட்டு கூட நீங்கள் கீழே வச்சு ரெடி பண்ணலாம். ஸோ ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரேம் வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்தது வந்து அதுக்கு கீழே வைக்கிறதுமே நம்ம ஒட்டணும். அதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதே சைஸில் ஒரு கார்ட்போர்டு எடுத்துக்கோங்க. அது வந்து சென்டரில் கட்டெலாம் பண்ணக்கூடாது. நார்மலாக அந்த ஒரு கார்ட்போர்டு எடுத்துகிட்டு அதையும் வந்துட்டு அதே ப்ளூ கலரில் மேலே என்ன ஃப்ரேம்க்கு என்ன கலர் கவர் பண்ணுறீங்களோ அந்த கவர்லேயே வந்துட்டு அதையும் ஃபுல்லாக வச்சு கவர் பண்ணிவிடுங்க. இதுக்கும் ஃபெவிகால் அப்ளை பண்ணிவிட்டு நாங்கள் கவர் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ பாருங்கள், இதையும் கவர் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ இது ரெண்டுத்தையும் தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்தது இன்னொரு கார்ட்போர்டு எடுத்துகிட்டு அதில் வந்துட்டு ஒரு சைடில் மட்டும் விட்டுட்டு மித்த மூணு சைட்லேயும் இந்த மாதிரி வரைஞ்சிட்டு அதை கட் பண்ணி எடுக்கணும். ஒரு பா மாதிரி கட் பண்ணி எடுக்கணும். ஸோ இப்போ வந்து பாருங்கள், நான் கட் பண்ணி காட்டுறேன். அந்த மாதிரி கட் பண்ணி தனியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும். அதாவது ஒரு சைடில் மட்டும் கேப் இருக்கணும், அவ்வளோதான், ஓகேங்களா? ஆனால் அதே சைஸ் தான். அந்த மாதிரி ரெண்டு பீஸ் தேவைப்படும். ஸோ அந்த ரெண்டு பீஸையும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அதை ரெண்டுத்தையும் ஒன்று மேலே ஒன்றா வச்சு ஒட்டிக்கோங்க. நீங்கள் திக்கான கார்ட்போர்டில் பண்ணுறீங்க, கட் பண்ணி எடுக்கிறீங்கன்னா ஒரு பீஸே போதும் தான். இது கொஞ்சம் மெல்லிசாக இருக்கணும். மெல்லிசாக இருக்குது இந்த கார்ட்போர்டு, கொஞ்சம் திக்காக இருக்கணும் இது ஆக்சுவலாக. அதனால வந்துட்டு ரெண்டு ஒட்டிட்டு அதுக்கு மேலேயும் பேப்பர் கவர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ எல்லாத்தையும் ஜாயின் பண்ணுறது தான் வேலை. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா லாஸ்ட்டாக பண்ணோம் இல்லையா, அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி அந்த நார்மலாக பேப்பர் கவர் பண்ணோம்ல அந்த ஷீட்டில் வச்சுட்டு இப்படி ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மேலே ஒரு ஃப்ரேம் மாதிரி பண்ணோம்ல அதை எடுத்து இதுக்கு மேலே ஒட்டிக்கோங்க. ஓகே, ஸோ அதை எடுத்து இதுக்கு மேலே ஒட்டிட்டிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டு ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டு வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா டெக்கரேஷனுக்காக நம்ம இதில் வந்து கொஞ்சம் ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்துட்டு ஒட்ட போகிறோம். ஸோ இப்போ அந்த மொபைல் வந்து வச்சு பார்த்துக்கோங்க, கரெக்டாக உள்ளே போயிட்டு வர மாதிரி. அதுக்கப்புறமா சைட்லலாம் கொஞ்சம் இந்த மாதிரி இருந்தனால இந்த கேப்ஸ் எல்லாம் கவர் பண்ணுறதுக்காக அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி பேப்பர் கட் பண்ணி எடுத்து அந்த பேப்பரை வந்து இந்த மாதிரி வச்சு ஒட்டி எடுத்துக்கலாம். ஸோ அது கொஞ்சம் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா பேப்பர்ஸ் வச்சு கவர் பண்ணுறோம், ஓகேவா? ஸோ எங்கெல்லாம் அந்த மாதிரி கேப் இருக்கோ அங்கெல்லாம் அந்த மாதிரி வச்சு ஒட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துக்கும் ஒட்டி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து இதுக்கு ஸ்டாண்டு மாதிரி ஒட்டணும்னு சொன்னல, அந்த ஸ்டாண்டுக்கு வந்துட்டு ஐ ஸ்டிக்ஸ் எடுத்திருக்கோம்.
ஸோ கலர் ஐ ஸ்டிக்ஸே இருந்துச்சு. அதை எப்படி ஒட்டணும்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 ஸ்டிக் எடுத்துக்கோங்க. 2 ஸ்டிக் எடுத்துகிட்டு இந்த சைடில் ஒன்று, இந்த சைடில் ஒன்றுன்னு ஒட்டிடுங்க இந்த மாதிரி. ஸோ இப்படி ஒட்டினதுக்கு அப்புறம் பார்க்குறதுக்கு மேலே கொஞ்சம் அழகாக இருக்கணுங்கிறதுக்காக ஒரு ஐ ஸ்டிக்கை ரெண்டாக கட் பண்ணி அதை வந்து இந்த மாதிரி வி ஷேப்பில் வந்து ஒட்டிக்கோங்க. ஸோ கீழே ஒட்டின மாதிரி அப்படியே வந்துட்டு திருப்பி வி ஷேப்பில் மேலே இந்த சைடு கார்னரில் ஒட்டிக்கோங்க இந்த மாதிரி. ஸோ இது ஒட்டினதுக்கு அப்புறம் இன்னும் என்னென்னா, இதுக்கு ஜாயிண்டாக பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இன்னொன்று பீஸ் ஒட்டிட்டு பெரிய ஐ ஸ்டிக் ஒன்று எடுத்துகிட்டு அதை இந்த மாதிரி மேலேருந்து வச்சு லைட்டாக இப்படி சாய்ச்ச மாதிரி ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே ஒரு சின்ன ஐ ஸ்டிக்கை வச்சுட்டு இந்த மேலே இருக்கிற ஐ ஸ்டிக்கோட சேர்த்து இப்படி ஒட்டிக்கோங்க. ஸோ ஒட்டிட்டு கொஞ்சம் நேரம் காய வச்சுருங்க, ஒரு 5 நிமிஷம் காய வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சூப்பரான ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ ஸ்டாண்ட் அண்ட் வந்து ஃப்ரேம் ரெடி. மேலே வந்து எக்ஸ்ட்ராவாக கவர் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி எங்கிட்ட இருந்த ஸ்டிக்கர் யூஸ் பண்ணி இந்த மாதிரி கவர் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஏதாவது ஸ்டிக்கர் இருந்துச்சுன்னா நீங்கள் கவர் பண்ணிக்கலாம். இல்லைனா நீங்களே ஏதாவது டிசைன் மாதிரி போட்டு விடலாம். இல்லைனா ஸ்டோன் ஸ்டிக்கர்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா ஒட்டி விட்டுக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா முடிஞ்சிருச்சு. இப்போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது கிட்ஸுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஒரு மொபைல் ஸ்டாண்டு தான். நம்மளுமே இது செஞ்சு வச்சுக்கலாம், அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு டேபிள் மேலெலாம் வச்சிங்கன்னா. ஸோ பார்த்திங்கன்னா ஸ்டாண்ட் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டாண்ட் உங்களுக்கும் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.